Praise the Lord. கர்த்தருடைய பிள்ளைகள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? கர்த்தர் இன்னைக்கு கொடுக்கிறது அவருடைய வருகையை பற்றி தான மெசேஜ் தான் என்ன கர்த்தர் கொடுக்கிறாரு. இந்த நாட்களில் கர்த்தர் வரப்போகிறார் என்று சொல்லும்போது அநேகருக்கு இது கிண்டலாக இருக்கிறது. கர்த்தர் வரப்போகிறார், சீக்கிரம் வரப்போகிறார், சமீபத்தில் வந்துட்டார், வாசப்படிக்கிட்ட வந்துட்டாரு, இனி கொஞ்ச நாட்கள் தான் இருக்கு அப்படின்லாம் சொல்லும்போது அசட்டை செய்கிறவர்களாக அநேகர் காணப்படுகிறார்கள். இதைத்தான் ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்கிறாங்க, இன்னும் வந்த பாடு இல்லையேன்னு சொல்லி அநேகருக்கு அசட்டையா இருக்கிறது. ஆனால் இந்த நாட்களில் கர்த்தர் இந்த வார்த்தையை எச்சரிப்பாய் கொடுக்கிறார். இந்த வருடத்தில் இந்த வார்த்தை எச்சரிப்பாய் கொடுக்கிறார். இந்த வார்த்தையை அநேகர் பிடித்துக் கொள்ளுங்கள். இந்த வார்த்தையை கேட்கிற அனைவரும் இந்த வார்த்தையை பிடித்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் கர்த்தருடைய வருகை ரொம்ப சமீபமாக இருக்கிறது. அதனால தான் கர்த்தர் இந்த வார்த்தைகளை கொடுத்து கொண்டே இருக்கிறார். இப்போ ஊழியக்காரவங்களுக்கெல்லாம் கர்த்தருடைய வருகை பற்றி சொல்லணுங்கிற தேவை கிடையாது. யார் எக்கேடு கெட்டு போங்கன்னு விட்டுறலாம். ஆனால் ஊழியத்துக்கு எதற்காக தேவன் அழைத்தார் என்றால் அவருடைய வருகையை பற்றி கடிந்து கொண்டு உபதேசம் பண்றதுக்காகத்தான் அழைத்திருக்கிறார். அதனால தான் எல்லாருமே கடிந்து கொண்டு உபதேசம் பண்ணுகிறார்கள். இதை கேட்க மனதா இருக்கிறவர்கள் கேளுங்கள். இந்த நாட்களே கர்த்தர் கொடுத்த வார்த்தை 2 பேதுரு 3ஆம் அதிகாரம், 2 பேதுரு 3ஆம் அதிகாரம் 9வது வசனம். தாமதிக்கிறார் என்று சிலர் எண்ணுகிறபடி கர்த்தர் தமது வாக்குத்தத்தத்தை குறித்து தாமதமாயிராமல் ஒருவரும் கெட்டு போகாமல் எல்லாரும் மனம் திரும்ப வேண்டுமென்று விரும்பி நம்மேல் நீடிய பொறுமை உள்ளவராய் இருக்கிறார் என்று வேதவசனம் சொல்கிறது. எப்படி நம்ம எல்லாருமே இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா ஜனங்களும் ரட்சிக்கப்படணுங்கிறதுக்காகத்தான் இயேசு கிறிஸ்து நீடிய பொறுமையோட இருக்கிறார் என்று வேதவசனம் சொல்லுகிறது. இப்ப உலக பிரகாரமா இருக்கிற மக்கள்கிட்ட எல்லாம் போய் சுவிசேஷம் சொன்னா அடிக்கிறது, வெட்டுறது, குத்துறது இப்படிதான் போறாங்க. இனி வரக்கூடிய ஆக்கினை தீர்ப்பை பத்தி அவங்களுக்கெல்லாம் புரிய மாட்டேங்குது. இந்த ஒரு வாழ்க்கை தான், இனி மறிச்சா அவ்வளவுதான், வாழ்க்கை முடிஞ்சதுன்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அப்படி கிடையாது. இந்த வாழ்க்கை முடிஞ்சதுக்கு அப்புறம் இன்னொரு வாழ்க்கை இருக்குது, மரித்ததுக்கு அப்புறம் இன்னொரு வாழ்க்கை இருக்குது. பாவம் செய்யறவங்க எங்க போவாங்கன்னா பாதாளத்துக்கு போவாங்க, பரிசுத்தமா வாழ்றவங்க பரதீசிக்கு போவாங்கன்னு சொல்லி வேதவசனம் சொல்லுகிறது. நமக்கு ஒரு நியாய தீர்ப்பு இருக்கு. நியாய தீர்ப்புக்கு அப்புறம் தான் நரகமா பரலோகமாங்கிறது நமக்கு தெரியும். அதனால நீங்க ரொம்ப கேர்ஃபுல்லா இருந்து மனம் திரும்பணும். அநேகர் இப்போ கடைசி காலனால பிசாசுக்கு கொஞ்ச காலம் இருக்குங்கிறதுக்காக அவன் ஆனா என்ன பண்றான் அப்படின்னா என்ன, கர்த்தருடைய வருகை ரொம்ப சமீபமாயிற்று, ரொம்ப சமீபமாயிற்று, நாட்களே கிடையாது. ரொம்ப சமீபமா இருக்கிறதுனால பிசாசுக்கு தெரிஞ்சு போச்சு, ஐயையோ இது நமக்கு இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது, எந்த வழியாவது மக்களை நம்ம பக்கம் எப்படியாவது இழுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி அவன் வகை தேடுகிறான். வகை தேடிட்டு சும்மா இருக்கல, சுற்றி திரிகிறான். யோபுட்ட போய் சொன்னான், யோபுவை பத்தி ஆண்டவர்கிட்ட போய் சொன்னாம்ல பிசாசு, நான் பூமி எங்கும் சுற்றி உலாவி கொண்டு வருகிறேன் அப்படின்னு சொன்னாம்ல. அவனுடைய வேலையே யார் யாரு கர்த்தருக்காக உண்மையாய் வைராக்கியமாய் நிற்கிறார்களோ அவர்கள் மேல் ஒரு கண் வைத்து கொண்டேதான் இருப்பான் பிசாசு. அவனுக்கு வேலையே அதுதான். அவனுடைய பிள்ளைகள்லாம் அவன் விட்டுருவான், புரியுதா? அவனுடைய பிள்ளைகள் யாருன்னா பாவத்துல விழுந்து சாபத்துல விழுந்து அப்படி இருக்கிற மக்களை அவன் என்ன செஞ்சிருவான், விட்டுருவான். ஆனா கர்த்தருக்காக கர்த்தருடைய வார்த்தைகளை பிடித்து கொண்டு கர்த்தருக்காக வாழணுங்கிற பிள்ளைகளை பிசாசு என்ன செய்வான்னா விடவே மாட்டான். கண்ணி வச்சுட்டே இருப்பான், கண்ணி வச்சுட்டே இருப்பான். நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். இந்த கடைசி காலத்துல நம்மளை சுற்றி அநேக பாவத்தின் கிரியைகள் தலைவிரித்து ஆடுகிறது. விபச்சாரம் என்னும் பாவம், வேசித்தனம் என்னும் பாவம், காம விகாரம் என்னும் பாவம், இந்த மாதிரிப்பட்ட பொய் என்னும் பாவம், களவு என்னும் பாவம், இந்த மாதிரி பயங்கரமான பாவங்கள் எல்லாம் என்ன செய்யுதுன்னா சுற்றி கொண்டு திரியுது. ஒரு பரிசுத்தவான் சொல்லுவாரு. அந்த பரிசுத்தவான் என்ன சொல்லுவார் அப்படின்னா, புறாக்கள் வந்து நம்ம தலைக்கு மேல பறக்கலாங்க, பறக்கத்தான் செய்யும், அதுகளை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் அந்த பறவைகள் வந்து நம்ம தலையில கூடு கட்டாத அளவுக்கு என்ன செய்யணுமா, காத்துக்கொள்ளணுமா. நம்ம இந்த பூமியில வாழ்றோம், நம்மளை சுற்றி பாவங்கள் இருக்கத்தான் செய்யும். ஆனால் அந்த பாவம் நம்மளை தொடாதபடிக்கு நம்ம ஆவி ஆத்துமா சரீரத்தை நம்மை காத்துக்கொள்ள வேண்டும் என்று வேதவசனம் சொல்லுகிறது. இப்படி இருக்கிறவர்கள் தான் அவர் வருகையில் எடுத்துக்கொள்ளப்பட முடியும். இப்படி இருக்கிறவர்கள் எடுத்துக்கொள்ள முடியும். சினிமா பாட்டு கேட்குது, அந்த பாட்டு கூட சேர்ந்தே நீங்க பாடினீங்கன்னா அது எப்படி, என்ன அது? சிலவங்க சொல்லுவாங்க, சினிமா பாட்டு கேட்குது, எங்க அது கேட்கும்போது டக்குன்னு இருதயத்துக்குள்ள போகுது, அது என்னதான் நாங்கள் இது பண்ணாலும் போக மாட்டேங்குது. அதட்டி விடுங்க, உங்க சிந்தனையை வேற சிந்தனைக்குள்ள திருப்பணும். நீங்க சினிமா பாட்டு கேட்குதா, சிந்தனையை வேற சிந்தனைக்குள்ள திருப்பணும். இல்லையா உங்களுக்கு அந்த சினிமா பாட்டு கேட்கறது டிஸ்டர்பன்ஸா இருக்குதா, அந்த இடத்த விட்டு விலகணும். கர்த்தர்ட்ட கேட்கணும், கேட்கணும். தவறான காரியங்கள் உங்கள்கிட்ட போராடுதா, ஜெயம் பெற்றுருங்க. ஜெயம் பெற்றது எப்படின்னா, எப்ப பார்த்தாலும் கர்த்தருடைய சிந்தையில இருங்க, வேதத்தை வாசிங்க, பாடல் பாடிக்கொண்டே இருங்க. கெட்ட அசுத்த ஆவியின் கிரியைகள் உங்களிடத்தில் போராட வரும் பொழுது நீங்கள் அதற்கு தன்னை ஒப்பு கொடுத்து விடாதபடிக்கு இயேசுவின் நாமத்தினால் அதை கடிந்து கொண்டு என்ன செய்யணும் அப்படின்னா, ஏசப்பாவோட பாட்டை பாடுங்க, பெர்க்மான் சையோட பாடலை பாடிக்கொண்டே இருங்கள். துதி எடுத்தால் சாத்தான் ஓடுவான், இந்த பாட்டை பாடுங்க, ஓடுவான். நீங்க துதி எடுங்க, அவன் ஓடுறானா இல்லையான்னு மட்டும் பாருங்க. இன்றைக்கு இப்பெல்லாம் போராடுதுன்னு சொல்லி அதுக்கு ஒப்பு கொடுக்கிற ஜனங்கள் அநேகமாக இருக்கிறார்கள், அநேகம் ஆயிரமா இருக்கிறார்கள். கர்த்தர் சொல்லுகிற அந்த நாட்கள் இப்படியெல்லாம் இருந்தா நீ பரலோகம் போக முடியாது. அதற்கு ஒப்பு கொடுத்துட்டு அதற்கு அடிமையாகி நான் இன்னைக்கு ஒன்று கேட்கிறேன், கர்த்தருடைய பிள்ளைகளே, ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்தானம் பெற்று இயேசு கிறிஸ்து வருவார், நான் இயேசு கிறிஸ்துவ கூட போகணும்னு சொல்லி அநேகர் விரும்புகிறோம். என்ன சேர்த்து தான் எல்லாரும் விரும்புகிறோம். இந்த செல்போனுக்கு எத்தனை பேர் நம்ம அடிமையாக இருக்கிறோம்? 24 மணி நேரம் செல்ல ரீல்ஸ் பார்க்குறோம். 24 மணி நேரம் அந்த செல்லையே நோண்டி கொண்டு இருக்கிறோம். கர்த்தர் இது கேட்பாரா, கேட்க மாட்டாரா? அப்புறம் எப்படி மாம்ச சிந்த போராடாம இருக்கும், இச்சைகள் போராடாம இருக்கும்? நீ இது செல்ல தூக்கி எறிஞ்சுட்டு வேதத்தை கையில எடு, ஏன் மாம்ச இச்சை போராடுது? நம்ம செல்லு ஃபோன், அதுதான் நான் சொல்றேன். இப்போ நம்ம வெளியில போய் தவறான காரியங்கள்லாம் இப்போ வெளியில நடக்குது, நம்ம அதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டாம். நமக்கு வீட்டுக்குள்ளே தவறான காரியங்கள் நடக்கக்கூடிய காரியங்கள்லாம் இருக்குது வீட்டில். அதைத்தான் செல்போன். அசுத்தம், அசுத்தம். இந்த அசுத்தங்கள்லாம் இயேசுவின் நாமத்தினால வீடுகளை விட்டு வெளில போகணும். அதுவும் கிறிஸ்தவர்களை வீடை விட்டு வெளில போயிடணும். ஏன் அப்படின்னா, இயேசு கிறிஸ்து எங்க வருவாரு?
அவர் சொல்லிட்டார்ல, பரிசுத்தம் இல்லாமல் ஒருவரும் தேவனை தரிசிக்க முடியாதுன்னு சொல்லிட்டார்ல. அப்ப அவரோட வருகை வருது, இன்றைக்கு நைட்டே வருதுன்னா அவர் பரிசுத்தம் இல்லாத இடத்துல எப்படி வருவாரு? எப்படி வந்து உங்களை கூட்டிட்டு போவாரு? இந்த நாட்கள்ல உங்க வீட்டை நீங்க சுத்தப்படுத்துறது போல உங்க இருதயத்தை நீங்க சுத்தப்படுத்தலாம், நீங்க பரலோகத்துக்கு போக மாட்டீங்க. இருதயத்தை தூய்மைப்படுத்துங்க, உங்க கண்களை பரிசுத்தப்படுத்திருங்க. செல்லுல தேவையில்லாத கண்ட கருமங்களை பார்க்காதீங்க, தூக்கி எறியுங்க, எரிஞ்சிருங்க. நீங்க அதை பார்க்கிற வரைக்கும் உங்கள்கிட்ட இச்சைகள் போராடத்தான் செய்யும், வெளியில வரவே முடியாது. செல்போனுக்கு அடிக்டா இருக்கிறவங்கள இருந்துகிட்டு எனக்கு பாவத்துல இருந்து விடுதலை பெற முடியல அப்படின்னு நீங்க சொல்வீர்களானால் உங்களுக்கு அந்த பாவத்தை கொண்டு வருகிறதே அந்த செல்போன் தான். எதற்காக அந்த செல்போன் உங்க கையில இருக்குது? கர்த்தருடைய காரியத்துக்காக பயன்படுத்துகிறதான் காரியம். மற்ற உலக பிரகாரமா கண்ட கன்றாவிகள் எல்லாம் போட்டு விடுவாங்க, அதெல்லாம் பார்த்து பாவத்துக்குள்ள ஏன் விழுவானே? பாவத்துக்குள்ள ஏன் விழுவானே? அந்த நேரத்துல கர்த்தரை துதிக்கலாம், பாடலாம், மகிமைப்படுத்தலாம், வேதத்தை வாசிக்கலாம். ரீல்ஸை தட்டி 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 இந்த ஒரு கை இப்படியே தட்டி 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 24 மணி நேரம் தட்டி விட்டுட்டே இருந்தா ஒரு நாள் இந்த கை விளங்காம போயிடும். கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்கள் செய்து கொண்டிருந்தால் அப்ப எப்படி தட்டுறதுக்கு கை வரும்? அப்புறம் வேதத்தை தான் பிரிச்சு படிக்கக்கூடிய சூழ்நிலைகளை கர்த்தர் உண்டு பண்ணி விட்டுருவார். நான் தேவனுடைய ஜனங்களை எச்சரிப்பாய் சொல்லுகிறேன், செல்போன்ல கர்த்தருடைய காரியத்தை தள்ளி வேற எதையாவது நீங்க பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த நாட்கள் தேவன் எச்சரிப்பாய் சொல்லுகிறார், தேவனுடைய ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்க முடியாது. வீட்டுக்குள் கண்ட கருமாந்திரம் எல்லாம் வீட்டுக்குள்ள ஓடிட்டு இருந்துச்சுன்னா கர்த்தர் எப்படி அந்த வீட்டுக்குள் வாசம் செய்வார்னா நான் கேட்கிறேன். அது என்னோட குடும்பத்துக்கா இருந்தாலும் சரிதான், யாருக்கா இருந்தாலும் சரிதான், எல்லாருக்கும் சேர்த்து தான் இந்த கர்த்தருடைய வார்த்தை வெளிப்படுகிறது. வீட்டுக்குள்ள பரிசுத்தமான கர்த்தர் வரணும்னா வீட்டுக்குள்ள பரிசுத்தமான காரியங்கள் தான் நடக்கணும், வேற எந்த காரியங்களும் நடக்கக்கூடாது. அதான் கர்த்தர் இந்த நாட்களை வருகை பற்றி தானே மெசேஜ் கொடுத்தார். வருகையில் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும் என்றால் நாம் எப்படி இருக்க வேண்டும் என்பது அந்த கர்த்தருடைய நாளுடைய வார்த்தை. நீ வாய் ஃபுல்லா கெட்ட வார்த்தை பேசுவ, வாயில வர்றதெல்லாம் கெட்ட கெட்ட வார்த்தைகள், அசிங்க அசிங்கமான வார்த்தைகளை பேசிக்கிட்டு ஸ்தோத்திரம். ஒரே வாயிலிருந்து துதித்தலும் சபித்தலும் வரக்கூடாது என்று வேதவசனம் சொல்லுகிறது. துதிக்கிற வாயிலிருந்து எப்போதுமே கெட்ட வார்த்தைகள் வரக்கூடாது, கெட்ட காரியங்கள் வாய்க்குள்ள போகக்கூடாது. பாக்கு, மதுபானம், பீடி, புகையிலை, இன்னும் கண்ட கண்ட காரியங்கள் எல்லாம் இருக்குது. இயேசுவின் நாமத்துல இதெல்லாம் மாறணும். கிறிஸ்தவ சமுதாயத்துல இதெல்லாம் மாறணும். கிறிஸ்தவர்களே எப்படி இருந்தா உலக பிரகாரமான பிள்ளைங்களுக்கு எப்படி சுவிசேஷம் சொல்லி ரட்சிக்க முடியும்? இந்த 2025வது வருஷத்துல ஒரு எழுப்புதல் வரணும் நம்ம இந்தியா தேசத்துல. கிறிஸ்தவர்கள் மாறணும். கிறிஸ்தவர்கள் முதலாவது மாறுங்க, அப்புறம் உலக பிரகாரமான மக்களுக்கு சுவிசேஷம் சொல்லி நம்மெல்லாம் ஒரு கூட்டமாய் மாறி தேவனுடைய ராஜ்யத்தை எழும்பி கட்டுகிறவர்களாய் மாறணும். தானாய் தேசத்துல எழுப்புதல் வரும், வரும், தேவன் கொண்டு வருவார். இப்ப ஆண்டவர் என்ன தெரியுமா வேதனைப்படுறாரு? கர்த்தர் உணர்த்துகிற காரியம், சபைக்குள்ள பாழாக்குற அருவருப்புகளை கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க ஊழியக்காரங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அருவருப்பான ஆடைகள் ஆலயத்துக்குள்ள வந்தாச்சு. உலகத்துக்குரிய காரியங்கள் அவ்வளவு ஆலயத்துக்குள்ள வந்தாச்சு. அதனால தேவனுடைய கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவனுடைய ஆலயத்தை பரிசுத்த குலைச்சலாக்குகிற யாராக இருந்தாலும், நீ ஆபாசமான துணியை போட்டு ஆலயத்துக்குள்ள வந்து உட்கார்ந்துருக்கிறியா, உனக்கு அடி விழ போகுது. என்ன கடைசி காலம், உனக்கு அடி நிச்சயம். நீ துணிகரமா ஆண்டவர் ஆடையெல்லாம் பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு நீ துணிகரமா ஆபாசமான ஆடை போட்டு நீ ஆலயத்துக்குள்ள வந்திருக்கிறியா, உன்னை அடிக்க போறாரு ஆண்டவர். இவ்வளவு நாள் பொறுமையா இருந்துட்டாரு, நீ இன்னைக்கு இல்லை நாளைக்கு திருந்துவன்னு பாக்குறாரு. நீ திருந்தாம இருந்தா உனக்கு அந்த அடி உண்டு. யாரா இருந்தாலும் தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை சபைக்குள்ள பண்ணி கொண்டு இருக்கிறீர்கள் என்றால் அடி உண்டு, அடி நிச்சயம் உண்டு. அதனால மனம் திரும்பிருங்க. கர்த்தருடைய வருகை ரொம்ப சமீபம். எல்லாரும் தாமதிக்கிறாரு, இன்னும் கர்த்தருடைய வருகை ரொம்ப நாள் கிடக்குது, அவர் இன்னும் வருஷங்கள் கிடக்குதுங்க அப்படின்னு சொல்லி ஏமாந்து போகாதிருங்கள், ஏமாறாதீங்க. கர்த்தருடைய நாள் நெருங்கி விட்டது. எச்சரிப்பா இந்த நாட்கள் கர்த்தர் வார்த்தையை கொடுக்கிறார். தேவனுடைய நாள் நெருங்கி விட்டது. ஏனென்றால் ஏன் இவ்வளவு ஆணித்தனமாக நான் கர்த்தருடைய நாள் நெருங்கி விட்டது என்று நான் சொல்லுகிறேன்னா, சீஷர்கள் வந்து ஆண்டவர்கிட்ட வந்து கேட்குறாங்க, ஆண்டவரே இந்த உலகத்தின் முடிவுக்கும் உம்முடைய வருகைக்கும் என்ன அடையாளங்கள் ஆண்டவரேன்னு சொல்லி ஏசப்பாட்ட வந்து கேட்கும்போது ஏசப்பா சொல்றாரு. அதுல வந்து மத்தேயு 24ஆம் அதிகாரம் 4வது வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். நீங்க மத்தேயு 24ஆம் அதிகாரம் 1வது வசனத்திலிருந்து நீங்க வாசிச்சு பாருங்க. அது ஃபுல்லாமே கர்த்தருடைய வருகை பத்தி தான் போட்டிருக்கு. நான் 4வது வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். இயேசு அவர்களுக்கு பிரதித்திரமாக, ஒருவன் உங்களை வஞ்சிக்காதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். இந்த கடைசி நாட்களை அநேகர் வந்து வஞ்சிப்பாங்களாம், வஞ்சிப்பாங்க. ஆனா நம்ம கண்கூடாவே அநேக காரியங்கள் தேவனுடைய நாமத்தை தூஷித்து தேவனுடைய ஜனங்களை வஞ்சிக்கிற கூட்டங்கள் அநேக எழும்பி விட்டது. அதான் கர்த்தர் சொல்கிறார், கடைசி நாட்களிலே இப்படி வஞ்சக கூட்டங்கள் அநேகம் எழும்பும் என்று சொல்லியிருக்கிறார். வஞ்சக கூட்டங்கள் எழும்பி விட்டது. கடைசி நாட்களின் முதல் அடையாளம் எழும்பி விட்டது. அடுத்து, ஏனெனில் அநேகர் வந்து என் நாமத்தை தரித்துக் கொண்டு நானே கிறிஸ்து என்று சொல்லி அநேகரை வஞ்சிப்பார்கள். வஞ்சிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. கடைசி காலம் 1 2 இல்ல, தேசத்திலே 100 பேர் ஊழியம் செய்யறாங்கன்னா 80% பேர் தேவனுக்கு பிரியமில்லாத ஊழியங்களை தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதுதான் தேவன் சொல்லிட்டார், வஞ்சிப்பார்கள். அநேக தேவ ஜனங்களை வஞ்சித்துட்டார்கள். ஊழியம்ங்கிற போர்வை போர்த்தி கொண்டு தேவனுடைய ஜனங்களை வஞ்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏன் என்று நான் அதை சொல்லுகிறேன் என்றால், என் நாமத்தை தரித்து கொண்டுன்னு சொல்றார் ஆண்டவர். என் நாமத்தை தரித்து கொண்டுன்னு சொல்றாரு. கர்த்தருடைய நாமத்தை, இயேசுவின் நாமத்தை, இயேசுவை நான் உங்களுக்கு காட்டுகிறேன் என்று சொல்லி தன்னை காட்டிக் கொண்டிருக்கிறார்கள் ஊழியக்காரர்கள். கடைசி கால ஊழியம் அப்படி நடந்து கொண்டிருக்கிறது. அதான் வஞ்சக கூட்டங்கள், வஞ்சிக்கிற கூட்டங்கள். இப்படிப்பட்ட இடங்களிலிருந்து கர்த்தர் எச்சரிப்பா இருக்க சொல்லுகிறார். அதான் எச்சரிக்கையா இருங்கன்னு சொல்லிட்டார். அதனால ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. அடுத்தது, யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்தியும் கேள்விப்படுவீர்கள். கேள்விப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம். இனி மூன்றாம் உலக போர் வருதுன்னு சொல்றாங்க, தொடங்கிருச்சுன்னு வர சொல்றாங்க. நியூஸ்ல பார்த்தா தெரியுது.
இந்த மூன்றாம் உலக போர் தான் கடைசி போர். இந்த போர் முடிவில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வர்றதுக்கு ரொம்ப நாள் சமீபமாக இருக்கிறது. ரொம்ப நாள் செல்லாது. யுத்தங்களையும் யுத்தங்களையும் செய்தி கேள்விப்படுவீர்கள். யுத்தங்களும் யுத்தங்களின் செய்திகளும் கேள்விப்பட்டு கொண்டு இருக்கிறது. கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. கலங்காதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். இவைகளெல்லாம் சம்பவிக்க வேண்டியதே, இவைகளெல்லாம் சம்பவிக்க வேண்டியது. இதெல்லாம் நடந்து கொண்டு தான் இருக்குது. இந்த பூமியில கர்த்தர் சொன்ன அடையாளங்கள் எல்லாமே நடந்துகிட்டு இருக்குது. பஞ்சங்கள், கொள்ளை நோய்கள், இந்த மாதிரிப்பட்ட எல்லா சம்பவங்களுமே கடைசி நாட்களில் நடக்கும் என்று ஆண்டவர் சொல்லிக்கிறார். ஜனத்துக்கு விரோதமாய் ஜனம், ராஜ்யத்துக்கு விரோதமாய் ராஜ்யம், பஞ்சம், கொள்ளை நோய், பூமி அதிர்ச்சிகள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பூமி அதிர்ச்சிகள் பல இடங்களில் உண்டாகிவிட்டது. அதுக்கடுத்து கொள்ளை நோய், அந்த கொரோனான்னு சொல்லி ஒன்று சொன்னாங்களே, அதே மாதிரி அடுத்த ஒரு வைரஸ், அது பூமி எங்கும் பரவுங்க. அது பரவி அநேகர் அதற்கு பலியாகுவாங்க. ஆனால் கர்த்தர் சொல்கிறதாவது, இதுதான் கடைசி காலத்தின் அடையாளம். இதுதான் கடைசி காலத்தின் அடையாளம். ஆனால் அதில் சொல்றாரு பாருங்க, 6வது வசனத்துல, யுத்தங்களையும் யுத்தங்களையும் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள், கலங்காதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள், இவைகளெல்லாம் சம்பவிக்க வேண்டியது, ஆனாலும் முடிவுடனே வராது சொல்லிக்கிட்டு முடிவு எப்போ வருமா? முடிவு எப்போ வருமா? அடுத்த வசனம் சொல்றாரு, ஜனத்துக்கு விரோதமாய் ஜனமும் ராஜ்யத்துக்கு விரோதமாய் ராஜ்யமும் எழும்பும், பஞ்சங்களும் கொள்ளை நோய்களும் பூமி அதிர்ச்சிகளும் பல இடங்களில் உண்டாகும், இவைகளெல்லாம் வேதனைகளுக்கு ஆரம்பம். வேதனைகளுக்கு ஆரம்பம். இன்றைக்கு கர்த்தர் சொல்கிறார், நான் சீக்கிரமாய் வருகிறேன். கர்த்தர் சொல்கிறார், சீக்கிரமாய் வருகிறேன், அதற்குரிய அடையாளங்கள் அவ்வளோத்தையும் நான் நடத்தி விட்டேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். நடந்தாய் எல்லா அடையாளங்களும் நடந்து, எத்தனை இடத்துல நிலநடுக்கங்கள், அதே மாதிரி கொள்ளை நோய்கள், பஞ்சங்கள் தலைவிரித்து ஆடுகிறது. நியூஸ்லலாம் கேள்விப்படும் போது பஞ்சங்கள் எல்லா இடங்களிலும் எல்லா தேசங்களிலும் பஞ்சங்கள் வந்து கொண்டிருக்கிறது. ஏன் இந்தியா தேசத்துல கூட பஞ்சங்கள் வரும் வரும். விலைவாசிகளெல்லாம் இப்போ நம்ம எடுத்து பார்த்தா விலைவாசிகள்லாம் அவ்வளோ தூரம் உயர்ந்து கொண்டு இருக்கிறது. அதனால கடைசி காலத்துக்குள்ள நம்ம வைக்கப்பட்டு இருக்கிறோம். அதுக்கப்புறம் இன்னொரு காரியம் சொல்றாரு பாருங்களேன், எப்ப முடிவு வரும்? அங்க உடனே முடிவு வராதுன்னு சொன்ன தேவன் இங்கே முடிவு வரும்னு சொல்றாரு. அதே மத்தேயு 24ஆம் அதிகாரம் 14வது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கு, ராஜ்யத்தினுடைய இந்த சுவிசேஷம் பூலோகம் உள்ள சகல ஜாதிகளுக்கு சாட்சியாக பிரசங்கிக்கப்படும், அப்பொழுது முடிவு வரும். எல்லா ஜாதிகளுக்கும் சுவிசேஷம் பிரசங்கிக்கப்பட்டாச்சா? பட்டாச்சு. நான் ஏன் அவ்வளோ ஆணித்தனமாக சொல்றேன் என்றால், இந்த நாட்களில் செல்போன் இல்லாதவ இடங்கள் கிடையாது. எல்லார் கையிலையும் செல்போன் இருக்கு. எல்லாருக்கும் சுவிசேஷங்கள் அறிவிக்கப்பட்டாச்சு. எல்லாருக்கும் இயேசு கிறிஸ்துவ வெளிப்படுத்தியாச்சு. மிஷினரிகள் மூலமாக அநேக இடங்களை போய் ஆண்டவரை பத்தி அறிவிச்சாச்சு.
இன்று கர்த்தர் ஏன் தாமதமாக இருக்கிறார்? இன்னும் ஏன் தேவன், என்னுடைய தேவன் தாமதமாக இருக்கிறார்? நம்மளுடைய தேவன் ஏன் தாமதமாக இருக்கிறார் என்றால், இன்னும் ஒரு சிறு கூட்டம் எங்கேயோ இருக்கிறது, அது கெட்டு போயிடக்கூடாது, அதுக்கு சுவிசேஷம் அறிவிக்கப்படணும். அதுக்காக நீடிய பொறுமையோடு இருக்கிறார். ஆனால் அதுவும் சீக்கிரத்தில் அறிவிக்கப்பட்டு போயிருங்க, அறிவிக்கப்பட்டுரும். அதான் சொல்கிறேன்ல, திருடன் வருகிற விதமாய் நான் வருவேன் என்று சொன்ன கர்த்தர் திருடன் வருகிற விதமாய் வரப்போகிறார். அவரை சந்திக்க எத்தனை பேர் ஆயத்தமாக இருக்கிறீங்க? என்னையும் சேர்த்து தான் நான் கேட்குறேன். இன்றைக்கு கர்த்தர் வரப்போகிறார், யாரெல்லாம் அவரை சந்திக்க ஆயத்தமாக இருக்கிறீங்கன்னு கேட்டால் எத்தனை பேர் நம்ம கை தூக்குவோம்? நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த நைட்டு நம்மள்ட்ட என்ன கரைகள், என்ன பிழைகள், எந்தெந்த காரியங்கள் தேவனுக்கு அருவருப்பான காரியங்கள், தேவன் அருவருக்கிற காரியங்கள் நம்ம இடத்துல இருக்கிற இந்த நாட்கள் நீங்கள் அறிக்கை பண்ணிருங்க, அறிக்கை பண்ணி விட்டுருங்க. நான் கர்த்தருடைய பிள்ளைகளை மன தாழ்மையை நான் கேட்டுக்கிறேன். ஏனென்றால் நான் ஏன் இவ்வளவு தூரம் ஆக்ரோஷமாய் பேசுகிறேன் என்றால், எல்லாருமே தேவனுடைய ராஜ்யத்துக்குள் போக வேண்டும், யாருமே கைவிடப்பட்டு போகக்கூடாது. அதுக்காக தான் இவ்வளோ ஆக்ரோஷமாய் நான் பேசுகிறேன். இந்த நைட்டு திருடன் வருகிற விதமாய் வந்தால் என்ன பண்ணுவீங்க? இயேசு கிறிஸ்து வந்தால் என்ன பண்ணுவீங்க? திருடன் வருகிற விதமாய் நான் வருவேன் என்று சொல்லுகிறார். திருடன் வருகிற விதமாய் கர்த்தர் இந்த நாட்கள் வந்தால் நாம் எங்கே போவோம்? அதனால் இந்த நைட்டு உங்களுடைய பாவங்களை அறிக்கையிட்டு விட்டு விடுங்கள். எந்த பாவமாக இருந்தாலும் பிரச்சனை இல்லைங்க. எந்த அது தேவன் இந்த பாவத்தெல்லாம் மன்னிப்பாரா அப்படிங்கிற பாவத்தை கூட தேவன் இந்த நாட்கள் உங்களை மன்னிக்கிறதுக்கு தயாராக இருக்கிறார். நீங்கள் தேவ சமூகத்திலேருந்து, ஆண்டவரே நான் இந்த கொடூர பாவியப்பா, இந்த பாவத்தெல்லாம் செஞ்சுட்டேன்ப்பா, நீங்கள் இந்த கொடூர பாவங்களெல்லாம் இயேசுவின் நாமத்தினால அவங்க சமூகத்தை அறிக்கை பண்ணி விட்டு விட்டுருங்க, விட்டு விட்டுருங்க. கர்த்தர் உங்களுக்கு விடுதலை தர வல்லவராக இருக்கிறார், விடுதலை தருவார். மனமாமன் வரும்போது கூட்டிக் கொண்டு போய்விடுவார். ஆனால் இதில் இன்னும் ஒன்று ஒன்று இருக்கிறது. நீங்கள் பாவத்தை அறிக்கை பண்ணி விட்டு விட்டால் மட்டும் நீங்கள் பரலோகத்துக்குள்ளே போயிட முடியாது. அதில் இன்னொன்று கூட கர்த்தர் சொல்கிறார், நீங்கள் ஞானஸ்தானம் பெற்று அபிஷேகம் பெற்றிருக்க வேண்டும். இது நீங்கள் பெற்றுக்கொள்ளாமல் நீங்கள் பாவரிக்கை பண்ணி முட்டி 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 நீங்கள் பாவரிக்கை பண்ணி பிரயோஜனமே கிடையாது. கர்த்தருடைய பிள்ளைகளே, சகோதர சகோதரிகளே, கர்த்தர் வரப்போகிறார். சீக்கிரமாக உங்கள் பாவங்களை எல்லாம் அறிக்கை பண்ணி விட்டுட்டு ஞானஸ்தானத்தை போய் எடுத்துருங்க. இந்த ஞானஸ்தானம் இப்போ பலவிதமாக கொடுக்குறாங்க. எல்லா இடத்துல போய் ஞானஸ்தானம் பெறக்கூடாது, அதுவும் நான் சொல்லிக்கிறேன். ஞானஸ்தானங்கிறது பாவத்துக்கு சாகணும், பாவத்துக்கு செத்து ஞானஸ்தானம் பெறுகிறதா ஞானஸ்தானம். பாவத்தோடு இருந்து முக்கி விடுறதெல்லாம் ஞானஸ்தானமே கிடையாது. வெத்தலை போடுவான், பாக்கு போடுவான், குடிப்பான், விபச்சாரம் பண்ணுவான், வேசித்தனம் பண்ணுவான். அவனெல்லாம் கொண்டு தொட்டிக்குள்ள முக்கி விட்டுட்டு அவனுக்கு திருவிருந்து கொடுப்பாவு. அடுத்து அவன் எங்கே அதனால சுற்றிட்டு எடுத்துட்டு வருவான், கர்த்தருடைய பந்தியில பங்கு பெறுவான். விபச்சார சந்ததியா தேவனுடைய கர்த்தருடைய பாத்திரத்தில் பங்கு பெறணும்னா எப்படி இருக்கணும்? நீ எல்லாம் ஞானஸ்தானம் எடுத்துட்டு தேவனுடைய பந்தியில பங்கு பெற்றுட்டு இருக்கிற.
நீ கர்த்தருடைய வருகை வரும்போது போக நிறைய எதிர்பார்த்துட்டு இருக்கிற. ஞானஸ்தானம் பெற்றுட்டீங்கன்னா இந்த நாட்களை நீ பாவத்தை விட்டு வெளியே வந்துரு. நீ யாரா இருந்தாலும் சரி, பாவத்தை விட்டு வெளில வந்துட்டு தேவனுக்கு உண்மை உத்தமமா இருந்துரு. இல்லைன்னா நீ பரலோகம் போக முடியாது. கர்த்தர் நாட்களை எச்சரிப்பாய் சொல்லுகிறார். நீ பாக்கு போடு, புயலை போடு, கஞ்சா அடி, தண்ணி அடி, என்ன எந்த தப்புனாலும் பண்ணு. ஆனால் கர்த்தருடைய வருகையை நீ எடுத்துக்கொள்ளப்படணும்னா இன்னைக்கு நீ மன்னிப்பு கேட்கணும். உனக்கு இனி நாள் இல்லை. இன்னே நீ செத்து போயினா நீ பரலோகம் போகணும். அதுக்காகவாது நீ இன்னைக்கு ஆண்டவர் சமூகத்தில் விழுந்துரு. ஞானஸ்தானம் எடுக்காத பிள்ளைங்க போய் ஞானஸ்தானம் எடுத்துருங்க. பரிசுத்தான அபிஷேகத்தை கர்த்தர்ட்ட கேட்டு பெற்றுக்கங்க. கர்த்தர் இன்னைக்கு எச்சரிப்பாய் சொல்லுகிறார். அதனால ரொம்ப கவனமா இருந்து இந்த நாட்கள்ல கர்த்தருடைய வருகைக்கு ஆயத்தப்படுங்கள். 2 தெசலோனிக்கேயர் 2ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். எவ்விதத்தினாலும் உங்களை ஒருவனும் மோசம் போக்காதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். ஏனெனில் விசுவாச துரோகம் முந்தி நேரிட்டு கேட்டின் மகனாகிய பாவ மனுஷன் வெளிப்பட்டாலோ இந்த நாள் வராது. எந்த நாள் வராதுன்னா, இது 2 வருகை. ஒன்று ரகசிய வருகை, இன்னொன்று பகிரங்க வருகை. இவ்வளவு நேரம் நான் சொன்னது ரகசிய வருகை. இது பகிரங்க வருகை குறித்து தேவன் சொல்லியிருக்கிறார். அதனால கர்த்தருடைய பிள்ளைகளே, ரகசிய வருகை தான் திருடன் வருகிற விதமாய் கர்த்தருடைய வருகை. 2 பேர் வயலில் இருப்பார்கள், ஒருவன் எடுத்துக்கொள்ளப்படுவான், ஒருவன் கைவிடப்படுவான். இப்படிலாம் நம்ம படிச்சிருக்கிறோம். நம்ம இந்த வசனங்கள்லாம் படிச்சிருக்கிறோம். அதனால தேவனுடைய ஜனங்களே, நம்ம கைவிடப்பட்டவர்களாக அல்ல. நம்ம குடும்பத்தில் 4 பேர் இருக்கோமோ, 5 பேர் இருக்கோமோ, 10 பேர் இருக்கோமோ, நம்ம எல்லாருமே பரலோகம் போகணும். அதனால ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்து பரலோக ராஜ்யத்துக்கு ஆயத்தப்படுங்க. இந்த பூமிக்குரிய வாழ்க்கை நமக்கு வேண்டாம். பாவத்தின் கிரியைகள் வேண்டாம். எந்த பாவத்துக்கு அடிமைப்பட்டு இருக்கிறீங்களோ தேவ சமூகத்தில் விழுந்து அழுது கெஞ்சி அந்த பாவத்திலிருந்து விடுதலை பெற்று தேவனுடைய ராஜ்யத்துக்கு புறப்படுறதுக்கு ஆயத்தமாகுங்க. பூமிக்குரிய எல்லா காரியத்தை, அவருடைய வருகைக்குரிய எல்லா காரியங்களும் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. அந்த ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. இந்த வருகையின் பற்றி செய்தி ரொம்ப லாங்கு. வெளிப்படுத்தின சுவிசேஷம், தானியேல், இப்படி அநேக இடங்கள்ல கர்த்தருடைய வருகையை பற்றி போட்டிருக்கு. ஆனால் இதை நான் உங்களுக்கு ஷார்ட்டாக நான் இதை சொல்லியிருக்கிறேன். இந்த செய்தியை கேட்கிற யாராக இருந்தாலும் மனம் திரும்பிருங்க. மனம் திரும்பி கர்த்தருடைய காரியத்தில் பாவத்துக்கு அடக்கம் பண்ணப்பட்டு நீதிக்கு பிழைச்சிக்கிடுங்க. அதுதான் ஞானஸ்தானம். பிழைச்சிக்கிட்டு பரிசுத்த அபிஷேகத்தை பெற்று பாவத்தை எல்லாத்தையும் கழுவிடுங்க. கழுவிட்டு பியோர் நட்டியா எப்போ பார்த்தாலும் இயேசு எப்போ வருவாருன்னு காவலோடு காத்துருங்க. இப்போ ஒரு கணவன், கல்யாணம் கலைஞ்ச பிள்ளைங்களுக்கு சொல்கிறேன், கணவன் வெளில போயிட்டாரு, எப்போ என் கணவன் வருவார்னு நம்ம எதிர்பார்த்து காத்திருக்கிறோம்ல, அதே மாதிரி தான் இயேசு எப்போ வருவார்னு எதிர்பார்த்து காத்திருக்கணும். அது எப்படின்னா நம்ம இருதயம் தூய்மையாக இருந்தால் மட்டும்தான். ஏன் அப்படி நான் அவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிறேன்னா, அவர் சொல்லிட்டார், நான் பரிசுத்தம் இல்லைன்னா அங்கே வரமாட்டேன்ட்டார். நீ பரிசுத்தம் இல்லைன்னா நீ பார்க்கவே முடியான்ட்டார். அப்புறம் எப்படி நம்ம பாவத்தோடு இருக்கும்போது எப்படி அவர் நம்ம வீட்டுக்குள்ளே வந்து நம்மளை எடுத்துக்கொண்டு போவார் கேட்குறேன். நம்ம ஆவி, ஆத்துமா, சரீரம், சிந்தனை, பார்வை, நான் மெயினாக சொல்கிறேன். பாவம் எப்படி தெரியுமா கர்த்தருடைய பிள்ளைகளை, சகோதர சகோதரிகளை, பாவம் எப்படி தெரியுமா நம்மக்கிட்ட வருது?
கண்கள் வழியாக தான் பாவம் வருது. முதலாவது பார்க்கிறோம், இச்சையை பார்க்கிறோம், ஆபாசமான துணி அணிந்திருக்கிறதை பார்க்கிறோம், ஆபாசமான காட்சிகளை பார்க்கிறோம். அதன் மூலமாய் கண்களின் மூலமாய் அவன் எங்கே போகிறான்னு இருதயத்துக்குள் போய் சிந்தனையில போய் என்ன செய்யறான், போராடுகிறான். இதுதான் விபச்சாரத்தின் பாவம் என்று வேதவசனம் சொல்கிறது. கண் பரிசுத்தமாக இருக்கணும். நம்மளுடைய கண் எப்போதுமே பரிசுத்தமாக இருக்கும். எதை பார்க்கிறோங்கிறத தெளிவு இருக்கணும். நம்ம கண்ணு தான் நம்ம மேக்சிமம் பாவத்துக்கு காரணம். கண்ணு, இந்த வாய், இந்த ரெண்டு சரியா இருந்துச்சுன்னா நம்ம முழுவதுமே பியூரிட்டி ஆயிரும். இந்த வாயினால பாவம் பண்ணுவோம், இன்னும் இந்த கண்ணால. இந்த ரெண்டும் நமக்கு கரெக்டாக இருந்துட்டுன்னா சிந்தை இருதயத்தில் இருக்கிறது எல்லாமே என்ன செஞ்சிரும், பியூரிட்டி. இருதய கதவுகளை அடைத்து வைங்கள். கண்ட குப்பை எல்லாம் வீட்டுக்குள்ளே வந்து கிடக்கிறது போல கண்ட கண்ட குப்பைகள் எல்லாம் நம்ம இருதயத்துக்குள்ளே வராத அளவுக்கு காத்துக்கொள்வோம். இருதய கதவை எப்பவும் போட்டுக்கொள்வோம். இயேசுக்கு மாத்திரம் இருதய கதவு. அதான் கர்த்தர் சொல்லிட்டாரு, நமக்கு ஜெயிக்க முடியாதுங்க, நம்மளால ஜெயிக்க முடியாது. என் மகனே, நீதிமொழிகளை சொல்லியிருக்க, என் மகனே உன் இருதயத்தை எனக்கு தான் கொடுத்துருங்க, அவர் பார்த்துக்குவார். நீங்கள் மற்ற குப்பை கசடு இது எல்லாத்தையும் அடக்கி வச்சிருக்கீங்கல்ல, அந்த குப்பையோடு தூக்கி அவர்கிட்ட கொடுத்துருங்க. அப்பா என் இருதயத்தை தந்துடுறப்பா, எனக்கு இதுக்கு மேலே முடியாதுப்பான்னு குப்பையோடு தூக்கி கொடுத்துருங்க. அவர் குப்பையெல்லாம் தட்டி தூசி தட்டி எடுத்துருவார். அதில் இருதயத்தை தான் கேட்டுட்டார்ல, அது குப்பையா இருக்காண்டவரே, பாவத்தில் இருக்காண்டவரே எல்லாம் பார்க்காதீங்க, தந்துடுறப்பா, கேட்டுட்டீங்களா என் இருதயத்தை உங்களுக்கு தந்துட்டேன்னு சொல்லி இருதயத்தை கொடுத்துருங்க. இருதயத்தை கொடுக்கறது என்றால் இருதயத்தை கிழித்து அவரிடத்தில் திரும்புகிறதான் இருதயத்தை கொடுக்கிறது. கொடுத்து பாருங்கள், உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை தேவன் கட்டளையிடுவார். இந்த நாட்கள் கட்டளையிடுவார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த ராத்திரி வேளையில் திருடன் வருகிற விதமாய் வந்தால் நாம் அவருடைய ராஜ்யத்துக்குள் போக வேண்டும். தயாராக இருங்கள். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஒரு சிறிய ஜெபம். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பரமபிதாவை உம்மை நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. கர்த்தாவே, இயேசு கிறிஸ்து வருகிற வேளையை பிதாவை தவிர தூதர்களோ குமாரனோ யாருமே அறிய மாட்டாங்க என்று வேதவசனம் சொல்லுகிறதப்பா. ஆனாலும் உம்முடைய வருகை அதி சீக்கிரம் என்று எங்களுக்கு உணர்த்தி இருக்கிறீங்கப்பா. நீங்க சீக்கிரமாய் வரப்போகிறீங்க. எங்களிடத்தில் காணப்படுகிற அக்கிரம கிரியைகள் இயேசுவின் நாமத்தினால எப்பொழுதே மாறணும் அப்பா. கண்களின் இச்சைகள் மாறணும் அப்பா. வாயிலிருந்து வருகிற கெட்ட தாறு மாறான வார்த்தைகள் இயேசுவின் நாமத்தினால எப்பொழுது எங்களை விட்டு மாறட்டும் அப்பா. ரீஷாபா லாபோ ரிவா. ஆமென் ஆண்டவரே. அப்பா நீர் அப்படி செய்ய போகிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன் ஆண்டவரே. கண்களின் இச்சைகள் இயேசுவின் நாமத்தினால எப்பொழுது வெளியேறட்டும் இயேசுவின் நாமத்தினால். எங்களுக்கு கண்களில் ஒரு விடுதலை உண்டாக போவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. ஆமென் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இதெல்லாம் தான் அப்பா எங்களுக்கு பரலோகத்துக்கு தடையா இருக்கப்பா. இது எல்லாவற்றையும் இந்த நாட்கள் எங்களை முற்றிலுமாய் கழுவி சுத்திகரிச்சிருங்க இயேசப்பா. எங்களுக்கு காணப்படுகிற எல்லா பாவ கட்டுகளும் இயேசுவின் நாமத்தினாலே இப்பொழுது ஒரு விடுதலை உண்டாவதாக ராஜாவே. ஆமென் ஆண்டவரே ஏசப்பா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நாங்கள் உம்மை தரிசிக்கிறவர்களாய், உம்மையே நோக்கி பார்க்கிறவர்களாய் ஏசப்பா, எப்பொழுது உம்மையே பற்றி நாங்கள் சிந்திக்கிறவர்களாய் எங்களை மாற்றுவீராக. நீர் அப்படி செய்ய போகிறீரப்பா, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய வருகையில் எங்களை எடுத்துக்கொண்டு போக வர போகிறீரப்பா, எங்களை ஆயத்தப்படுத்திருங்க ஏசப்பா.
ஆயத்தப்படுத்திட்டீங்கப்பா, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொரு ஜனங்களும் மனம் திரும்ப என் தேவனாகிய கர்த்தர் கிருபை செய்வீராக, ஆசீர்வதிப்பீராக. துதி கன மகிமைகள் அப்பாவுக்கே செலுத்துகிறேன். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். Praise the Lord. ஸ்தோத்திரம்.